நம்ம எல்லாரும் பெரிதும் எதிர்பார்த்துட்டு இருக்க பல படங்களில் மிக முக்கியமான ஒரு படம் இயக்குனர் AR Murugadoss இயக்கத்தில் sivakarthikeyan நடிக்க போகிற அந்த படம் தான். ஏன்னா இந்த படம் நம்ம AR முருகதாஸுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அதாவது தர்பார் படத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்களுக்கு பிறகு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இதனாலேயே முருகதாஸுக்கு இந்த படம் ஒரு கம்பேக் படமாக அமைஞ்சே ஆக வேண்டிய கட்டாயம். அதே மாதிரி தான் sivakarthikeyan உக்கு அமரன் படத்தோட வெற்றிக்கு காரணம் சாய் பல்லவி தான். அந்த படம் வந்து ஒரு பயோபிக், அதனால தான் அவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. அது sivakarthikeyaனுக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை கொடுத்துக்கலாம். அப்போது நமக்காக இந்த படம் ஓடலையா அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள். ஆனால் அதற்கும் தீர்வாக இந்த AR Murugadoss இயக்கத்தில் உருவாகக்கூடிய படம் பதில் சொல்லியே தீர வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. இந்த படம் ஒரு துப்பாக்கி மாதிரி, கஜினி மாதிரி ஒரு அதிரடியான ஆக்ஷன் த்ரில்லராக அமைஞ்சு தான் ஒரு முழுமையான ஆக்ஷன் ஹீரோவாக மாறி ஆகணும், மக்கள் ஏற்றுக்கிட்டே ஆகணும் அப்படிங்கிற அந்த முனைப்பும் கட்டாயமும் sivakarthikeyaனுக்கு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டைட்டில் கிளிம்ஸை வந்து இப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இன்னும் சில மணி நேரங்கள் தான் இருக்குது. அது எப்போ அப்படின்னா 11 மணிக்கு இந்த படத்தோட டைட்டில் கிளிம்ஸை வெளியிட போகிறாங்க. பிப்ரவரி 17 இன்று sivakarthikeyanோட பிறந்த நாள். ஸோ அதை முன்னிட்டு தான் AR Murugadoss இயக்கத்தில் இந்த படத்தோட டைட்டில் கிளிம்ஸ் வீடியோவை வெளியிட போகிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட கேஸ்டிங்லாம் தெறிக்க விடுற கேஸ்டிங். பத்தாவதுக்கு நம்ம ராக்ஸ்டார் anirudh வேறு இருக்காரு. ஸோ ஒவ்வொரு ஹீரோவுக்கும் டைட்டில் மியூசிக் போடும்போது தெறிக்க விடுற நம்ம anirudh அவர்கள் இந்த படத்துக்கும் sivakarthikeyaனுக்காக ஒரு மாசான டைட்டில் மியூசிக்கை போட்டிருப்பாரு அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். எதுவாக இருந்தாலும் இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் தெரிஞ்சிடும். சரியா 11 மணிக்கு இந்த படத்தோட டைட்டில் என்ன அப்படிங்கிறத அறிவிக்க போகிறாங்க. அந்த டைட்டில் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நாம் அதை பற்றி மேற்கொண்டு பேசுவோம்.